அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள மாத பலன்களை தான் ரொம்ப முக்கியமாக பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான பெயர்ச்சிகள், இல்லை மூணு முக்கியமான பெயர்ச்சிகள் நடக்கின்றது. அதில் முதல் வந்து சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். பதிமூன்றாம் தேதி பதினான்காம் தேதி கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கிறது. அதனால சூரியன் Kanni ராசிக்கு சென்று விட்டார். அதுல ஒரு நாள் முன்னாடி புதனும் சென்று விட்டார். ஸோ சூரியன் புதன் ரெண்டு பேருமே வந்து ஆஹ், Kanni யில உட்கார சனி வக்கரமாக பார்வை பலத்தை கொடுக்கறதுனால இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் மூன்று ராசிகளுக்கு செம்ம ப்ரெஷரா இருக்கும். எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷர்னு சொல்ற மாதிரி சில இடங்கள அட்டி உத சண்டை அந்த அளவுக்குலாம் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில இடங்கள்ல வேலையில பயங்கர ப்ரெஷர், தாங்க முடியாத சண்டை, சம்டைம்ஸ் சின்ன சின்னதாக அடிபடுறது. அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ்க்கு அதிகமான பாதிப்புகள், கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு, அதுவும் எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட் சார்ந்த நபர்கள், டாக்டர்ஸாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகம். ஸோ இந்த மாதத்துல பதினான்காம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதுக்கு முன்னாடியே நடக்க ஆரம்பிச்சிருவோம் வைங்களேன். இப்ப என்னன்னா, அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் சண்டை, அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் வாக்குவாதம். கவர்மெண்ட் வந்து செம ப்ரெஷரை பார்க்குங்க. சின்சியரா சொல்றேன், இந்த பதினஞ்சு நாள் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் கவர்மெண்ட் அப்படியே ஒண்ணுமே புரியாது, என்ன பண்ணுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் வந்து கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு ஏற்படும். கவர்மெண்ட்டுக்கே சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஐந்தாம் தேதி ஓணம் பண்டிகை. அனைவருக்கும் ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். சூப்பரா அவியல் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. எட்டாம் தேதி மகாலய பட்சம் ஆரம்பம். மகாலயம் அப்படின்னு சொன்னா முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் செய்யக்கூடிய பதினைந்து நாட்கள். முக்கியமான நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள் எதுவுமே பண்ண முடியாது. ஓன்லி பித்ருக்கள் சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி மகாபரணி, இருபத்தி ஓராம் தேதி மகாலய அமாவாசை. இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து மகாலய அமாவாசை தான். ஸோ அது முடிஞ்சதுன்னா நவராத்திரி ஆரம்பம். ஸோ இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஃபுல்லாக வேலை இருக்கக்கூடிய ஸ்தானம் தான். எல்லா இடத்துக்கும் இந்த மாசம் ஃபுல்லாவே வந்து முன்னோர்கள் சார்ந்த விஷயங்கள் தான் வேலை செய்யும். ஸோ இந்த ஒரு மாசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மகர ராசியில் இந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அஷ்டமம், அஷ்டமத்துல நாலு கிரகம். ஹண்ட்ரட் பர்சன்ட் மகர லக்னத்துல பிறந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டார்ச்சர் தாங்க முடியாது. ஹெல்த்லயும் ஒரு விளையாட்டு விளையாடும், வீட்டுல பெரியவங்கனாலையும் பாதிப்பு கொடுக்கும், பெரியவங்களுடைய ஹெல்த்லயும் பிரச்சனை கொடுக்கும், தாங்க முடியாத இன்னல்கள், தேவையில்லாத கெட்ட பேரு, நம்மளால தூக்கமே இருக்காத அளவுக்கு ஒரு ப்ரெஷர், மென்டல் ட்ராமா பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் மகர லக்னத்துல பிறக்கிறவங்களுக்கு இருக்கு. But at the same time பாக்யஸ்தானம் ஒன்பதாம் இடத்துக்கு சூரியன் புதன் போவதுங்கிறது கண்டிப்பா வெளியூர் போறது, வெளிநாடு போறது, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது, அப்பாவுடைய ஹெல்த்ல பாதிக்கிறது அதுவும் இருக்கு. அப்பாவுடைய ஹெல்த்ல கண்டிப்பா பாதிக்கிறது. அதே மாதிரி அரசு காரியங்கள் ஈடுபடுவது, கோவில் கட்டுவது, முன்னிருந்து ஒரு விஷயம் நடக்கிறதுங்கிற மாதிரி ஒரு ப்ரெஷர் டென்ஷனோட எல்லா விஷயம் முடிப்பீங்க. பட் என்னன்னா செப்டம்பர் ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் பெரிய ரிலீஃப், I'm sorry October ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் பெரிய ரிலீஃப். அப்பா இதுல இருந்து தாங்கிட்டு வெளியே வந்துட்டேன் நான் சொல்ற அளவுக்கு ஒரு ரிலீஃப் இருக்கும். அதாவது எல்லாருமே இருக்கக்கூடிய அந்த மன மயக்கம்ங்கிறது இப்ப இருக்காது, சரியாயிடும். இன்ஃபேக்ட் மகரத்துல பிறந்த பல பேருக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, கவர்மெண்ட், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட துறைகள், கட்டுமான துறைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு பெரிய ஒரு வெற்றி. போகாத இடம்லாம் போகும், விற்க முடியாத இடம்லாம் வித்துரும், பெரிய பணம் கண்டிப்பாக வரும். நம்பிக்கை இருந்தா போதுங்க, அவ்வளவுதான். எதுவா இருந்தாலும் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உங்களுக்கு ஏற்படும். அவசரப்பட்டு டென்ஷன் ஆகி எந்த விஷயத்தையும் பண்ணக்கூடாது. பொறுமையா இருந்தா போறோம், ஜெயிச்சிடும்.
ஸோ இந்த ஒரு காலகட்டங்கள்ல இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கும்போது ரங்கநாத பெருமாளை போய் பார்த்துட்டு வந்தா போதும், எதுவுமே நெகட்டிவாக நடக்காது. ஏன்னா பணம் கொடுத்து ஏமாந்துடக்கூடாது, எங்கேயுமே பணம் கொடுக்கக்கூடாது. பணம் கொடுத்தீங்கன்னா ஏமாந்துருவீங்க. சில பேருக்கு போன் ப்ராப்ளம் வரலாம், சில பேருக்கு சின்னதாக ஆக்சிடென்ட் ஆகலாம், அந்த மாதிரிலாம் இருக்கு. ஏன்னா தேவையில்லாத இஷ்யூஸ் மட்டும் இல்லாமல் பார்த்துக்குங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. ஸோ பேசிக்கலி சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபத்தைந்து, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். பனிரெண்டு ராசி நண்பர்களுக்கும் செப்டம்பர் மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வேச்சனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.